வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஒற்றை வீடியோ இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. வட இந்தியா முழுக்க நிறையா போயிட்டு இருக்குது. அநேகமாக தமிழ்நாட்டிலையும் மக்கள் பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி குளோபல் ஆகிடுச்சு இல்லை. என்ன அந்த வீடியோ? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்ட வீடியோ. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், இந்தியா கூட்டணியினுடைய பெரிய பலம் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்னைக்கு பேசிய பேச்சு இவ்வளவு தெளிவாக பாமர மக்களையும் சென்றடையக்கூடிய பேச்சு. என்ன சொல்றாரு அந்த பேச்சில்? ஒரு சகோதரனாக நான் பேசுவதை தயவு செய்து காது கொடுத்து கேளுங்கள். சிஐஏ, இந்த சிஐஏ அப்படிங்கிறது இஸ்லாமியரை பாதிக்குது, அந்த பேச்சையே நான் வரல. இந்த சட்டத்தின் மூலமாக மோடி சொல்வது என்ன? வெளியில் இருக்கக்கூடிய மக்களை இந்தியாவுக்குள் வர வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இருக்கவனுக்கு சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரோட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, நடு ரோட்டில் விட்டுருக்கீங்க. வெளிநாட்டிலேருந்து வர வச்சு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு கொடுத்தா இங்கே இருக்கவனுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க? தனக்கு மிஞ்சி தான் தானம். ஒன்று, ஹரியானாவில் இருக்க பசங்க இஸ்ரேலுக்கு போய் அங்கே போரில் வேலை செஞ்சிட்ருக்காங்க இன்றைக்கி. ஆனால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு இருக்கிற இடம் கொடுத்து இந்தியா முழுக்க நீங்கள் சொல்கிற இடத்துல தங்க வைப்பீங்க. ஏன்னா நீங்கள் தான் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறீங்க. அப்போ வரக்கூடிய தேர்தல் இல்லாமல் அடுத்த தேர்தலில் இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா இங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் மோடியை கேட்டாவே மக்கள் அந்த அளவுக்கு கோவப்படுவாங்களோ, நோட்டாக்கு கீழே மோடி வாங்குவாரோ, அங்கெல்லாம் இவங்களை போய் குடியமர்த்தி அவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்து அவர்களை இந்திய குடிமக்களாக்கி அந்த இடத்துல ஓட்டு வாங்கிடுவீங்க. இது ஒரு ரொம்ப ரொம்ப மெகா பிளான். ஏன்னா RSS உடைய புத்தியே அவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். சில பேருக்கு இருக்கும்ல, RSS கிட்டத்தட்ட 80-90 ஆண்டுகளாக இதற்காக முயற்சி பண்ணி இப்போ தான் 2 எம்பிக்களோட உள்ளே வந்தாங்க. இன்றைக்கி எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? ஆந்திராலேருந்து ரெண்டே ரெண்டு எம்பி போனாங்க முதல். இன்றைக்கி பிஜேபியோடைய வளர்ச்சி என்ன, அதுக்கு பின்புலமாக இருக்கிறது RSS. Aravind கெஜ்ரிவாலோட பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையான பேச்சு, ஆதாரப்பூர்வமான பேச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்திய உலகம் முழுக்க இருக்க நாடுகள் என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய நாட்டு எல்லைகளை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய மைக்ரேட் ஆகி மக்கள் உள்ளே வந்துடக்கூடாது, பாதுகாப்பு அரண். இது வந்து என்னங்க, மக்கள் வந்து வராங்க, நீங்கள் போய் அவங்கள போய் தடுக்கணும்னு ஒரு மனிதாபிமானம் எல்லாம் ஓகே, மனிதாபிமானம் ஓகே. இங்கே இருக்கவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் மனிதாபிமானம் நடவடிக்கை பண்ணட்டும். ஏன் காசாலேருந்து இருக்கக்கூடிய அவ்வளோ பேர் வராங்களே, ஏன் மற்ற நாடுகள் பக்கத்தில் இருக்கிற நாடுகள் அவங்களுக்கு தடை போடுறாங்க? சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இங்கே இலங்கை சம்பந்தமாக நிறைய பேர் வராங்களே, எவ்வளோ பேருக்கு நம்ம வந்து குடியுரிமை கொடுத்தோம்?
அஸ்ஸாமில் எவ்வளோ பேர் மைக்ரேட் ஆகியிருக்காங்க அவர் சொல்கிறாரு. அஸ்ஸாமில் மைக்ரேட் ஆனவர்கள் எல்லாம் யாருன்னா, இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, 6 வருடங்கள் இருந்தால் இந்திய குடிமகனாக ஆயிடுவீங்க. அப்போ அவங்களெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு நீங்கள் குடியுரிமை கொடுக்குறீங்க. இங்கே இருக்கவங்க ரோட்டில் நிற்கிறீங்களே, இதுக்கு உங்கள் பதில் என்ன? மோடியோ அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ இந்த ஸ்மிருதி இரானி இவங்கெல்லாம் அவங்க வீட்டில் வேறு தங்க வச்சுக்குவாங்களா? வெளியிலேருந்து வராங்கல்ல அவங்கள தங்க வச்சுக்குவாங்களா? மறுபடியும் நம்ம கேட்குறோம், நியாயமாகவும் நேர்மையாகவும் பதில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லாத போது இன்னொருத்தருக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போமா? ரைட்டு, நீங்கள் சொல்லுவீங்க இல்லை இல்லை அதுக்கெல்லாம் பெருந்த உள்ள வேணும். ரைட், மகாத்மா காந்தி மாதிரி ஒருத்தர் இருப்பார். எல்லாரையும் நீங்கள் மகாத்மா காந்தியாக சொல்கிறது நாட்டுக்கு உகந்தது இல்லை. அதுவும் இல்லாமல் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நிதர்சனமான உண்மையே இல்லை. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கக்கூடிய பாயிண்ட் என்ன, மிக மிக முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுப்போம். அங்கே ரொம்ப மோசமான வறுமையில் இருக்காங்க மக்கள். அங்கே இருக்க மக்களுக்கு இங்கே நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட அவர் சொல்கிற கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 2 கோடி மக்கள் இங்கே வருவதற்கான அபாயம் இருக்குது இந்தியாவுக்குள்ளே. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்தியாவுடைய நிலைமை என்ன இன்னைக்கு திரும்பி பாருங்கள். விவசாயிகள் போராட்டம், அந்த கேஸ் விலை உயர்வு, அந்த விலை உயர்வு, சும்மா பாரத் மாதா கி ஜெயின் இவர் வந்து நான் பரிவார் குடும்பம்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிற மாதிரிலாம் இல்லை. மக்கள்லாம் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இவர் இன்னும் ஏகப்பட்ட பேரை உள்ளே கொண்டு வந்து இருக்கிறவனுக்கே சாப்பாட்டுக்கு வக்கு இல்லை, இதில் இங்கே இருக்கவனெல்லாம் உள்ளே கொண்டு வரங்கிறது எந்த நியாயம்னு கேட்குறாரு. பாயிண்ட்டு ஒன்று. இன்னொன்று, அதுக்கு ஆதாரப்பூர்வமாக அவர் சொல்லக்கூடிய தகவல்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஏற்கனவே நம்ம நாட்டில் வெளியிலிருந்து வந்தவங்களால் என்னென்ன பிரச்சனை வருது, அவர்களுக்கு நீங்கள் சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுத்துட்டதன் விளைவாக என்ன இந்தியாவை உயர்த்த போகிறீங்க? கரெக்ட். இப்போ இதுக்கு வந்து பிஜேபி பதில் சொல்லணும்ல. பிஜேபி என்ன சொல்லுவாங்க, மனிதாபிமானம்லாம் சொல்லுவாங்க. அவர் ரொம்ப தெளிவாக ஒரு கேள்வி கேட்குறாரு, இன்னைக்கு இந்தியா முழுக்க எவ்வளவு பேர் இந்த மாதிரி அங்கீகாரம் இல்லாமல் இருக்காங்க, அவர்களுக்கு நீங்கள் எப்போ அந்த அங்கீகாரத்தை கொடுப்பீங்க? இதே மாதிரி தான் அந்த இதில் நம்ம பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க முஸ்லீம்கள் கொல்கத்தாவில் இருக்காங்க, மேற்கு வங்காளம் ஃபுல்லாக இருக்காங்க. அவர்களெல்லாம் வந்து மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடுறாங்க, மைக்ரேட் ஆகி வந்தவங்க நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? அந்த முஸ்லீம்களை என்னமோ பேர், நல்ல பேர் அந்த முஸ்லீம்கள், ரொபாலியா முஸ்லீமே ஏதோ சொல்லுவாங்க அந்த முஸ்லீம்களுக்கு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்ட கேள்வி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் நிறைய அவங்கெல்லாம் பார்ப்பாங்களா இல்லையா? ஐயா நான் கேட்கறது சரியா தப்பா? இப்போ இந்த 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 ஆட்சி வந்து இப்போ வந்து மோடி அறிவித்ததன் விளைவாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இந்த 2-3 நாட்டில் வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் ஆகிறதுக்காவது அவர்களுக்கு நாங்கள் எல்லா விதமான இதையும் செஞ்சு தரது நம்ம கடமை. ஏன்னா அவங்களே ஒன்றும் இல்லாமல் வராங்க, மைரட்டை வராங்க, அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்ல. ஆனால் இங்கே நிலவரம் என்ன? விவசாயிகளுக்கு இடுபொருளுக்கான விலையை கொடுக்க முடியல. இங்கே வறுமை கோட்டுக்கு கீழ் இன்னும் இருக்கிறதுனால தான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் ரேஷன் அரிசி இலவசமாக உங்கள் ஃபோட்டோ போட்டு தரீங்க. அப்போ இந்த ஏற்கனவே நிறைய பேருக்கு தந்துட்டீங்க. அப்போ உள்ளே வரவங்களுக்கு நீங்கள் எப்படி நியாயமாக கொடுக்க முடியும்? உள்ளே வரவங்களுக்கு நீங்கள் வந்து எல்லா விதமான சலுகையும் கொடுத்து உங்களுக்கு ஆதார் கீதார் கொடுத்துட்டீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே சொல்கிறோம்ல, தமிழ்நாட்டில் தமிழ்நாடே இல்லைப்பா, எல்லாம் இவங்க தான் ஜீக்கள் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மொழியும் தெரியுமா, நம்ம தான் ஹிந்தி கற்றுக்கணும் போல இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் உடனே பிரிவினை பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. பிரிவினை நாங்கள் பேசலை, முதல்ல எங்களுக்கு தமிழ்நாடு, அதுக்கப்புறம் தான் இந்தியா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மண்ணின் மைந்தர்கள் எல்லா இடத்துலையும் இந்த கோஷம் இருக்கும், எல்லா ஊர்லேயும் இருக்கும். நம்ம வந்து மனிதனை சக மனிதனை மதிக்கிறோம், அதில் மாற்று கருத்தே நமக்கு இல்லை. தனக்கு பின் தான் தானம் ஒன்று. இன்னொரு விஷயம், இங்கே வந்து அவங்க வந்து மணிப்பூரில் இருந்தோ இல்லை எந்த ஊர்லேருந்தோ வராங்கன்னா அவங்க இந்தியர்கள், நம்ம ஏற்றுக்கலாம். வெளியிலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வந்து நான் அவங்கள வந்து குடியமர்த்துவேன்னா அவர் ரொம்ப தெளிவாக ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்தியா விட்டு ஓடி போனாங்கல்ல, அது கிட்டத்தட்ட பார்த்தா 20,000 இங்கேருந்து 20,000 பேர் இங்கேருந்து ஓடி போயிட்டாங்க வெளிநாட்டுக்கு. அதில் இது ஓடி போனவங்களில் ஒரு 5,000 பேர் ஓடி போயிட்டாங்க. இன்னொரு 5,000 பேர் அவங்களே போய் அங்கே வந்து குடியேறிட்டாங்க. இப்போ நம்ம சொல்லலாம், தமிழ்நாட்டில் நெப்போலியன் நடிகர் இருந்தார், அவர் போய் அமெரிக்காவில் குடியேறிருக்கார், நமக்கு தெரிஞ்சவர், அவர் ஊழல் பண்ணிட்டார் சொல்ல குடியேற்றிருக்கார், அங்கே சிட்டிசன் ஆகிட்டார். அந்த மாதிரி இந்தியாவை விட்டு போய் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. சரி, அவங்கள மற்றது ஓடி போனாங்கல்ல, இந்த லலித் மோடி, கிங்ஃபிஷர் ஓனரு மல்லையா, இவங்களை நீங்கள் கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் பணத்தை அடிச்சுட்டு ஓடிட்டாங்க, நீங்கள் விட்டுட்டீங்க. இந்தியாவிலேருந்து போய் பெரும் செல்வந்தர்களாக வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்தீங்கன்னா தொழிற்சாலை வரும், இங்கே இருக்க மக்கள்கள் பெறுவாங்க. அப்போ வெளிநாட்டில் பணம் வச்சுருக்கவங்க உள்ளே வந்தால் தொழில் வளம் பெருகும், இங்கேயே அவங்க ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கு நல்லது. அதை விட்டுட்டு இங்கேயே மக்கள் வறுமை கோட்டில் ஏழைகள் இருக்கும்போது மறுபடியும் இங்கே கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஏழைகள் பெருக மாட்டார்களா? அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதா? யார் கவனிக்கிறது இதெல்லாம்? இதில் இன்னொரு விஷயம், இந்த சரத்தில் இந்த குடியுரிமை சட்டத்தின் பிரகாரம் ஒருத்தர் வந்தால் அவர் என்ன நினைப்பார்? ஐயா மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க, நம்ம வாழ வழி இல்லாமல் இருந்தோம், ஐயா நம்மளை கூப்பிட்டு வந்து சாப்பாடுலேருந்து எல்லாம் போடுறாரு, எங்கேயா தங்கணும், எங்கே வேணாலும் அவங்கள தங்க வைக்கிறதே மோடி தான். நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போங்க, நீங்கள் ஆந்திராவுக்கு போங்க, எல்லாம் மோடிஜி மோடிஜிம்பாங்க. ஏன்னா அவர் தானே எல்லாமே பண்ணுறாரு. அப்போ எலெக்ஷனில் யாருக்கு அவர் ஓட்டு போடுவார்? ஒன்று, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து அந்த ஒரு பெரிய ஒரு குரூப்பில் வந்து சேர்ந்தாங்கன்னா நம்ம சிறுபான்மை ஆயிடுவோம், அவங்க பெரும்பான்மை ஆயிடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ வந்து இப்போ சீமான் சொல்கிறாருல, நாளைக்கு ஓட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு வாக்காளரில் சில பல தொகுதிகளில் அவங்கள நீங்கள் கன்வின்ஸ் பண்ணணும். நான் பானிபூரி கொடுக்குறேன், நான் வந்து ஹிந்தி படம் காட்டுறேன், ராஜேஷ் கண்ணா படம்லாம் காட்டிகிட்டு இருக்காருல்ல அவர், அந்த மாதிரி ஹிந்தி படம் காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் ஹிந்திக்காரங்க ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க இருப்பாங்க. அப்போ நாங்களாம் என்ன கோவம் தான் வருது நல்லா பேசும்போதெல்லாம், தப்பாக பேசிட போகிறோன்னு ரொம்ப நம்ம பொறுமையாக பேசிகிட்டு இருக்கோம். என்ன நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காருன்னு தெரில. இது என்ன ஜனநாயகம்? மறுபடியும் சொல்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த வீடியோ ரொம்ப அழகாக இன்றைக்கி வந்து இங்கிலீஷில் வருது, இன்றைக்கி வைரல் ஆகும். ஏன்னா இப்போ இந்த வீடியோ என்னென்னா, மற்றவங்க பேசினா கூட நீங்கள் 1008 குறையை கண்டுபிடிப்பீங்க. அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், இதெல்லாம் இருக்கே, இதை முடிச்சுட்டு அடுத்தவனை பார்க்க. இன்னொன்று இங்கே மட்டும் புள்ளி வரத்தை சொல்கிற உலக நாடெல்லாம் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வெளியிலேருந்து எல்லாரும் குடியுரிமை வரலாம் அப்படிங்கிறீங்க. சரி, அது இன்னொரு நுட்பமாக ஏன் இஸ்லாமியர்கள் வரமாட்டேங்கிறீங்கன்னா, வெளியிலேருந்து வராங்கல்ல, அவங்க உள்ளே வந்த உடனே மோடிஜி வீட்டையே கொடுக்கலாம். ஆனால் அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, வீட்டை கொடுக்குறாரு, நம்ம கோயில் அடித்த வீடு தானே யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா? கோயில் அடித்தது யார்? மோடி, பிஜேபி தான் இடித்தது. அதில் வந்து கோயிலை கட்டினது யார்? இதே மோடிஜி தான். அது திறந்து வச்சதாவது இதே மோடி தான். உலகத்தில் எந்த பிரதமராவது ஒரு கட்டடத்தை இடித்து கோயில் கட்டுறாரு, இவன் இந்த மாதிரிலாம் ஒரு மனிதாபிமானம் இல்லாதவங்க இருந்துக்கிட்டு நீங்கள் மோடி குடும்பம் குடும்பம்னு சொல்கிறீங்களே, பெருசாக ஒன்று வைக்க போகிறாங்க பாருங்கள் மக்கள். இதையும் அண்ணாமலைலாம் வாயில் நல்லா வந்துட போகுது. அதெல்லாம் இப்போ என்ன என்ன அரசியல்னு தெரில. அந்த பதவிங்கிறதுக்காக இப்படி இல்லாமல் போகிறது கொஞ்சம் கூட நியாய தர்மம் வேணாங்க. நீங்களாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையானே தெரியல. வர வர இவங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. எல்லாம் அமைதியாக இருந்துட்டு இருக்கோம், நாட்டில் மதத்தை கொண்டு வந்துட்டு இதை கொண்டு வந்துட்டு உயிர் எடுத்துக்கிட்டு ஒரு வேலையும் பண்ணாமல் சும்மா வீடியோ போட்டுக்கிட்டு பரிவார் பரிவார்னு சொல்லிட்டு என்ன பரிவார்னு நமக்கு புரிய மாட்டேது. என்னமோ இந்தியில் பரிவார் பண்ண ரொம்ப வர வயசான காலத்தில் இவெல்லாம் ஓங்கி கத்தவே கூடாது. அவர் ரொம்ப எமோஷ்னலாக கத்துறாரு. ஓட்டுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு வேணால் போவார் மோடி, அதில் மாற்று கருத்தே இல்லை. மக்களும் அடிக்க தயாராகிட்டாங்க. இப்போ கெஜ்ரிவால் சொல்கிறத வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இவ்வளோ ஆபத்து இருக்குது. இவர் அண்ணாமலை ஏதோ பெருசாக படித்த மாதிரி ஒன்று கேட்டார், சிஐஏ சட்டத்தை படிக்காதவர்கள்னு. இவர் ஏதோ ஒரே ஒரு படிப்பை படிச்சுட்டு அதை படித்தேன் படித்தேன் படித்தேன்னு சொல்லிட்டு ஒரு இலவும் தெரியாமல் இருக்கிறது இவர் தாங்க. இவருக்கு முதல்ல படிக்க சொல்லணும். மற்றவங்களாம் கதை விட்டுக்கிட்டு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒன்றும் தெரியாதவர், அவர் IRS தான், ஒரு மாநில முதல்வர், இன்னொரு ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கார். அவருக்கு ஒன்றும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? சிஏஏவை படிக்கல படிக்கலன்னு சொல்றீங்களே, இந்த ஆபத்து இருக்குங்கிறத ஏன் சொல்ல மாட்டீங்க? இது இருக்கிறதுனால தானே வேணாங்கிறாங்க. தேனாரும் பாலாரும் ஓடுதா நாட்டில்? இன்றைக்கி வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் யார்? நம்ம சொல்லலை, இவங்க சொன்னது தான் கேட்குறேன். இன்னைக்கு இவங்க ஒரு அறிக்கை விட்டாங்கல்ல, ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 8 ரூபாய் வைத்து வாழ முடியும்னு சொன்னாங்கல்ல, எவ்வளோ பெரிய காமெடி. 8 ரூபாய் வச்சு யார் வாழ முடியும்? இன்னும் இவர்களுக்கு உதவித்தொகைலாம் கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள்? 1000 உதவித்தொகைக்கு எவ்வளோ அல்லோல் பட்டு போகுது. இப்போ நீங்கள் வெளியிலேருந்து வரக்கூடிய ஏழைகளுக்கும் 1000 ரூபா கொடுக்கணும், எல்லா பெண்களுக்கும் கொடுக்கணும்ல. எல்லாம் இப்போவே முடியல, இப்போவே டாஸ்மார்க்லாம் ஓப்பன் பண்ணால் தான் கொடுக்க முடியுது. இதில் இவர் கள்ளுக்கடை ஓப்பன் பண்ண போகிறாராம். அதிபுத்திசாலினா அதிபுத்திசாலி இவர் தான், அண்ணாமலை தான் இருக்கிறதுலையே. அவர் ஒரு சொல்கிறார் கணக்கு, நாங்கள் வந்து கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ண போகிறோம். சரிங்க, குஜராத்தில் அங்கெல்லாம் மது இருக்குங்களேன்னா அதை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது.
எங்க நீங்கள் சாடுற ஸ்டேட்டில் முதல்ல மூடிட்டுல இங்கே எங்கே வரணும்னா அதெல்லாம் நான் பேச மாட்டேன், இங்கே பற்றி தான் பேசுவேன்னா என்ன ஒரு பேச்சு இதெல்லாம்? இப்போ கெஜ்ரிவாலுடைய வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோவுக்கு இருக்கக்கூடிய ஜீக்கள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? என்ன சொல்லுவாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலும் சம்பாரிச்சிட்டாரு, அவரும் ஒரு மோசமான ஆள், அவர் இந்துத்துவா வந்து எதிர்க்கக்கூடியவர், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்களையும் பாதுகாக்கிறார். நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் விளம்பரம் போட்டுட்ருக்கீங்க, என்ன வழிங்க? ஃபாரின்லேருந்து மோடி வந்து நிறைய பேரை கூப்பிட்டு வந்தார், இவர் தான் போய் கூப்பிட்டு வர்றார். இந்த படத்தில் விஜயகாந்த் பண்ணுவார், அது மாதிரி இவர் போய் கூப்பிட்டு வர மாதிரி கூப்பிட்டு வந்தார். கோயில் இவ்வளோ தான் கட்டினார். அப்புறம் வந்து கல்லறையில் போகிற ஐஸுக்கு கூட இவர் தான் ஜிஎஸ்டி போட்டார். அப்புறம் ஐசியூவில் இருக்கக்கூடிய மருந்துகளுக்கும் இவர் தான் ஜிஎஸ்டி போட்டார். அரிசிக்கு இவர் தான் ஜிஎஸ்டி போட்டார். இப்படி நிறைய விஷயங்கள் இவருடைய புகழை பாடும். அதில் இது ஒரு புகழ். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய பைடன், அப்புறம் யார் சொல்லலாம், வேறு யார் பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கா, இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அதிபரை இப்போ வந்திருக்காரு ஷெரீஃபு, அப்புறம் வேறு யார், புட்டின், இவர்களுக்கெல்லாம் அறிவில்லை. மோடி ஐயாவுக்கு தான் புத்திசாலித்தனம் இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் யாரும் வராதிங்க வராதிங்கிறார். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அமெரிக்கன் இங்கேருந்து போய் அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கிருங்க பாருங்க. கனடாவில் இப்போ என்ன பிரச்சனை வந்தது, பஞ்சாப்லாம் போய் என்ன பிரச்சனை வந்தது, இதெல்லாம் தெரியாதா மோடி அவர்களுக்கு? ஒன்றே ஒன்று சொல்கிறோம், மன்மோகன் சிங் படித்தவர், அதை விட அனுபவம் மிக்கவர். படிக்காவிட்டாலும் காமராஜர் எப்படி ஆண்டார்? நம்ம யாரையும் படிப்பை வச்சு இது மதிக்கல. ஆனால் மோடி அவர்கள் பண்ணுறது, அமித்ஷா ரெண்டு பேரும் உண்மையிலே ஒன்றுமே தெரில, பக்கத்தில் சொன்னாலும் யாரும் கேட்கறதில்ல, தவறான முடிவை எடுத்து விட்டார்கள். மோடி சொல்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்ட கேள்விகள் நியாயமா இல்லையா? வெளிநாட்டிலேருந்து இங்கேருந்து தப்பிச்சு போய் வெளிநாட்டுக்கு போனாங்களே, அந்த பணத்தை மீட்க முடியல உங்களால். இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் பணம் படைத்தவர்கள் அவங்களையாவது கூட்டு வந்து தொழில் ஆரம்பிக்க முடியல. எல்லா ஏழைகளையும் கூட்டு வர கூட்டம்னா உலகம் முழுக்க எவ்வளோ ஏழைகள் இருக்காங்களே, அப்படின்னா முஸ்லீம் ஏழைகளையும் உள்ளே கூப்பிட வேண்டியது தானே, அதில் என்ன பாரபட்சம் அப்படி தானே கேட்குறோம். எல்லா விஷயத்தையும் தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீடியோ இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்குது. பெரும்பாலான தொலைக்காட்சிகள் அதை போட மாட்டாங்க. இப்போ நம்ம பேசுகிறதே கூட நிறைய விஷயம் மோடிக்கு அவர்களுக்கு எதிர்த்த நியாயமாக பேசுகிறோம்ல. இப்போ மோடி அவர்கள் நம்ம பேசுகிறது சரியா இல்லையா? இந்த பேச்சு கூட பல இடத்துல இருட்டடி பண்ணுது. சில பேர் கேட்குறாங்க, உடனே ஜிகெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து ஆன்டி இந்தியன் பிஜேபிக்கு எதிராக பேசுறீங்கன்னா, ஏங்க பண்ணுறது தானேங்க சொல்கிறோம், தப்பாக ஒன்றும் சொல்லலையே. தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட நிதி தரலன்னு தானே சொல்கிறோம். மறுபடியும் நீங்கள் திமுக விழக்கூடாது, திமுக அதிமுக மோசம் தான், நீங்கள் யோக்கியம் தானே வரீங்க, நீங்கள் ஏன் தப்பு பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறோம். மறுபடியும் சொல்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவால் வீடியோ நிறையா ஏற்கனவே பேசிட்டோம். வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக பிஜேபி 200 சீட்டு கீழே வரும். இந்த ஒரு பெரிய சேனல் 2-3 சேனலெல்லாம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள் கருத்து கணிப்புன்னு, அதெல்லாம் இவர்களே மோடி அவர்களுக்கு எதிராக யார் இன்றைக்கி எந்த சேனல் பேசும்? ஏன்னா எல்லா சேனல்லையும் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மோடி இவர் முகத்தையே காட்டி காட்டி போர் அடிச்சு போச்சு. அந்த முகத்தை பார்த்து மோடியின் பரிவார் மோடியின் பரிவார்னு கவர்மெண்ட் காசு எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.